ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், cricket இல் பார்த்தீங்க அப்படின்னா சில பேருக்கு மட்டும் சில அசாத்தியமான திறமைகள் வந்து இருக்கும். அது எல்லாராலையும் வந்து முடியாது. அந்த மாதிரி நம்ம வந்து தலை dhoni யை வந்து கீப்பிங்கில் வந்து சொல்லலாம். பெருசாக அவர் வந்து கீப்பிங்க்கு வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறது வந்து கிடையாது. பட் யங் பிளேயர்ஸ்லாம் பயங்கரமாக ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. பட் இயல்பாகவே dhoni அந்த வேகம், இந்த வயசுலையுமே அவரால் வேகமாக ஓட முடியும். ஒரு மின்னல் வேகத்தில் ஸ்டம்பிங் வந்து பண்ண முடியும். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம், ரிஷப் பண்டெல்லாம் வந்து திணறிக்கிட்டு இருக்காரு கீப்பிங்கில். பட் dhoni 43 வயசில் ரொம்ப அசால்ட்டாக அதை வந்து பண்ணுறாரு. அந்த மாதிரி இந்த சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கும் கேகேஆருக்கும் இடையான போட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரே ஓவரில் ரெண்டு கையிலுமே வந்து பால் போட்டு ஒரு அதிர்ச்சியை வந்து பேட்டர்ஸ்க்கு வந்து கொடுத்துருக்காரு கமிண்டு மெண்டிஸ். பட் அவரை வந்து SRH வந்து சரியாக யூஸ் பண்ணாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா பெருசாக அவரை வந்து யூஸ் பண்ணலை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். கேகேஆர் சின்னசாமி இந்த மாதிரி கிரவுண்டில் ஆடும் பொழுது கண்டிப்பாக வந்து ஸ்கோர் வந்து 180க்கு மேலே போகணும். ஏன்னா சின்ன கிரவுண்ட்ஸு, ஒரு பால் வர வேகத்துக்கு லைட்டாக டச் பண்ணாங்க அப்படின்னாலே 4-6 வந்து போயிடும். அந்த மாதிரி சூழலில் ஆரம்பத்தில் மேட்ச் வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் பக்கம் தான் வந்து இருந்துச்சு. ஏன்னா டிகாக், நரேன் அப்படின்னு ரெண்டு ஓப்பனர்ஸுமே ஒற்றை இலக்கத்தில் வந்து அவுட் ஆயிருக்காங்க. இந்த ஐபிஎல்ல வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா பவர் பிளேலேயே வந்து ரெண்டு ஓப்பனர்ஸும் அவுட் ஆகிட்டாங்க அப்படின்னா அந்த டீம் பெரும்பாலும் வந்து தோல்வியை தான் சந்திச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. ஒரு 10 கேம் அப்படின்னா அந்த 10 கேமில் 2 கேம் கிட்ட அந்த டீம் வந்து 2 கேம் தான் வந்து ஜெயிக்கிறாங்க. அதாவது ரெண்டு ஓப்பனர்ஸும் பவர் பிளேயில் அவுட் ஆகிட்டாங்கன்னா, ஒருவேளை ரெண்டு ஓப்பனர்ஸில் வந்து ஒருத்தர் இருந்தாங்க இல்லை ரெண்டு பேருமே இருந்தாங்க அப்படின்னா அந்த மாதிரி இருக்க சினாரியோ தான் அதிகமாக வந்து ஜெயிக்கிறதா வந்து சொல்கிறாங்க. அந்த மாதிரி சூழலில் வந்து கேகேஆர் அணியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓப்பனர்ஸுமே ஆரம்பத்தில் அவுட் ஆயிருந்தாலுமே கூட அடுத்து வந்த கேப்டன் ரஹானே மற்றும் ரகுவன்ஷி ரெண்டு பேரும் வந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ணி கேம் அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போனாங்க. ரஹானே வந்து 38 ரன், ரகுவன்ஷி வந்து 50 ரன் அடித்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் அவுட் ஆன பிறகு அடுத்து பார்த்தீங்கன்னா வெங்கடேஷ் ஐயர் மற்றும் ரிங்கு சிங் இவங்க ரெண்டு பேரும் வேறு லெவல் ஒரு பார்ட்னர்ஷிப்பை பில்ட் பண்ணாங்க. வெங்கடேஷ் ஐயருக்கு வந்து பல கோடி கொடுத்துருக்காங்க, 23.75 கோடி கிட்ட வந்து கொடுத்துருக்காங்க. அதை வந்து இந்த கேமில் அவர் வந்து கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ரிங்கு சிங்கும் நல்லா ஆடிருப்பார். இதன் விளைவாக 200 அடிச்சிட்டாங்க கேகேஆர். பட் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியில் பார்த்தீங்கன்னா ஷமி, கம்மின்ஸு, சிமர்ஜீத் சிங் இந்த மாதிரி வந்து வேகப்பந்து வீச்சாளர்கள் தான் 4 ஓவர் போட்டிருப்பாங்க. ஹர்ஷல் பட்டேல் 4 ஓவர் வந்து போட்டிருப்பாரு. ஜீசன் அன்சாரி அவர் ஒருத்தர் தான் ஸ்பின்னர், 3 ஓவர் போட்டு 25 ரன்னை விட்டு கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்துப்பார். அப்போ ஸ்பின் பவுலிங் ஓவரில் கம்மியான ரன்கள் தான் போகுதுங்கிறப்ப கமிந்து மெண்டிஸை வந்து கொண்டு வந்திருக்கலாம். கமிந்து மெண்டிஸ்க்கு வந்து ஒரு ஓவர் மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. அந்த ஒரு ஓவர்லையுமே 4 ரன்னை விட்டு கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்திருப்பார். அப்போ இவர்கிட்ட இருக்க திறமை என்ன அப்படின்னா லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேனை இவர் ரைட்டில் போடுவார், ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேனை இவர் வந்து லெஃப்ட்டில் போடுவார். ஸோ இது வந்து மாற்றி மாற்றி போடுவார். இப்போ ஜென்ரலாக ரைட் ஹேண்ட் பேட்டர்ஸ் பிடிக்கிறப்ப ஒரு ரைட் ஹேண்ட் பவுலர் போடுறாரு அப்படின்னா அடிக்கிறது அப்படிங்கிறது ஈஸி. பட் லெஃப்ட்டில் போட்டாருன்னா அடிக்கிறது வந்து கஷ்டம். அப்போ அந்த டாக்டிஸாக ஒரே ஓவரில் இவர் வந்து பண்ணியிருப்பார். பட் வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியோட கேப்டன் கமின்ஸ் பண்ண பெரிய ஒரு தப்பு என்னென்னா இவருக்கு அதிகமான ஓவர்ஸ் வழங்காதது தான். ஏன்னா இவர் வந்து ஆரம்பத்திலே இவர் வந்து ஒரு 3 ஓவர் 4 ஓவர்லாம் போட வச்சிருந்தாங்க அப்படின்னா ஒருவேளை ரன் வந்து கம்மியாவதற்கான வாய்ப்பு வந்து இருந்திருக்கும். இன்னொன்று ரெண்டு கையிலையும் பால் போடுறாரு அப்படிங்கிறப்ப பேட்ஸ்மேன்ஸும் வந்து கன்ஃபியூஸ் ஆவாங்க. அது வந்து SRHக்கு வந்து பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக வந்து இருந்திருக்கும். ஆனால் வந்து திறமை இருந்துமே கூட கமின்ஸ் வந்து பெருசாக இவர் வந்து பயன்படுத்தலை. அநேகமாக இந்த சீசனில் அடுத்தடுத்த போட்டிகளில் இவர் அதிகமாக பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு வந்து இருக்கும். அந்த வகையில் வந்து கேகேஆர் பேட்டர்ஸை இந்த மாதிரி ரைட்டு லெஃப்ட் அப்படின்னு காம்பினேஷனில் பவுலிங் போட்டு ஒரு அவங்கள வந்து பெரிய ஒரு அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்காரு கமிந்து மெண்டிஸ். நன்றி.